நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவாம். ஸ்ரீ ரத்னாஜலேஸ்வராய நமஹ. மானிடர்களாகிய நாம் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வந்து கொண்டிருப்பது இறைவன் நம்மை பக்குவப்படுத்த பயன்படுத்தும் வழிகளாகும். எவன் ஒருவன் ஒவ்வொரு செயலிலும் விழிப்புணர்வோடும் தன் கடமையை நம் முன்னோர்கள், அதாவது ரிஷிகளும் யோகிகளும் திருமுறை அருளாளர்களும் வள்ளுவரும் சொன்ன கருத்தை தேடித் தெரிந்து கொண்டு கடமையை சரியாக செய்கிறானோ அவன் தன் வாழ்வில் அநேக துன்பங்களிலிருந்து விலகி ஆனந்தத்தை அனுபவிக்கின்றான். ஆன்மீகம் என்பது ஏதோ ஒரு சிலருக்கு மட்டும்தான், மற்றவர்களுக்கெல்லாம் அது தேவையில்லை என்ற எண்ணம் பரவலாக இங்கே காணப்படுகிறது. ஆனால் மனித சரீரம் எடுத்த ஒவ்வொருவரும் அவரவருக்கு செய்யக்கூடிய கடமைகளாக நம்முடைய ஆன்மீக கலாச்சாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே முதலாவதாக செய்யக்கூடியது பஞ்ச மகா யக்ஞம் என்று சொல்லக்கூடிய விஷயத்திலே முதலாவதாக தேவயஜ்ஞம், பிரம்ம யஜ்ஞம், பித்ரு யஜ்ஞம், மனுஷ்ய யஜ்ஞம், பூத யஜ்ஞம் என்று சொல்லக்கூடியது பஞ்ச மகா யஜ்ஞங்கள் என்று சொல்லக்கூடியது. யஜ்ஞம் என்ற சொல் யாகம், வேள்வி என்ற பொருளிலேயும் அமையும். இதிலே யாகம் என்பது அர்ப்பணித்தல் என்று பொருள்படுகிறது. அப்படியாக தேவயஜ்ஞம், தேவயாகம் என்று சொல்லக்கூடியது வேத மந்திரம் ஓதுதல், ஓதுவித்தல், அவற்றை கேட்டல், இவையெல்லாம் தேவயஜ்ஞம். பிரம்ம யஜ்ஞம் என்று சொல்லக்கூடியது உபநிடதங்கள், பகவத்கீதை, இதிகாசம், புராணங்கள், திருமுறை ஓதுதல், திருக்குறள் மற்றும் நம்முடைய அருளாளர் அருளி செய்த நூல்களையெல்லாம் வாசித்தல், கேட்டல், இப்படியாக இருப்பது பிரம்ம யஜ்ஞம். அடுத்ததாக சொல்லக்கூடியது பித்ரு யஜ்ஞம். நீத்தார் வழிபாட்டில் நம்முடைய மூதாதையர்களுக்கு கொடுக்கக்கூடிய திதி, ஸ்ரார்த்தம் போன்றவற்றை தவறாமல் செய்வது பித்ரு யஜ்ஞம். அடுத்ததாக மனுஷ்ய யஜ்ஞம். வீட்டிற்கு வரும் அதிதி என்று சொல்லக்கூடிய விருந்தினர்களுக்கு உணவு அளித்து விருந்து ஓம்புவது மனுஷ்ய யஜ்ஞம். அடுத்ததாக பூத யஜ்ஞம். பசு, காகம் போன்ற விலங்குகளுக்கு உணவளித்தலும், ஆறு, கடல், ஏரி, குளம், காடு, பூமி, காற்று இவைகளை அசுத்தம் செய்யாமல் அவற்றை காப்பதும் பூத யஜ்ஞம் என்று சொல்லக்கூடியது.
இதே கருத்தை வேதத்திலே மகாநாராயணோபனிஷத் என்ற உபனிஷத்தில் பாப நிவாகாரண மந்திரகா என்ற பகுதியிலே இதை குறிப்பிடுகிறார். தேவகிருதஸ்யைனசோ வயஜனமசி ஸ்வாஹா, மனுஷ்யகிருதஸ்யைனசோ வயஜனமசி ஸ்வாஹா, பித்ருகிருதஸ்யைனசோ வயஜனமசி ஸ்வாஹா, ஆத்மகிருதஸ்யைனசோ வயஜனமசி ஸ்வாஹா, அந்யகிருதஸ்யைனசோ வயஜனமசி ஸ்வாஹா, அஸ்மத்கிருதஸ்யைனசோ வயஜனமசி ஸ்வாஹா, யத்திவாச்ச நக்தஞ்சைனश्च கிருமதஸ்யா வயஜனமசி ஸ்வாஹா, யஸ்வபந்தश्च ஜாக்ரதश्चैனश्च கிருமதஸ்யா வயஜனமசி ஸ்வாஹா, யः சுஷுப்தश्च ஜாக்ரதश्चैனश्च கிருமதஸ்யா வயஜனமசி ஸ்வாஹா, யத்வித்வாகும்சश्चाவித்வாகும்சश्चैனश्च கிருமதஸ்யா வயஜனமசி ஸ்வாஹா, ஏன ச ஏனசோ வயஜனமசி ஸ்வாஹா. ஹரிஹி ஓம். இந்த மந்திரத்தின் பொருள், தெய்வங்களுக்கு எதிராக நாங்கள் செய்த குற்றங்களையும், மறைந்த முன்னோர்களுக்கு எதிராக நாங்கள் செய்த குற்றங்களையும், நாங்கள் எங்களுக்கே எதிராக செய்த குற்றங்களையும், மற்ற மனிதர்களுக்கு நாங்கள் செய்த குற்றங்களையும், மற்ற உயிர்களுக்கு நாங்கள் செய்த குற்றங்களையும் நீக்குபவர் அக்னி பெருமானாக இருக்கக்கூடிய அக்னியே நீ ஒருவரே ஆவாய் என்பது இந்த மந்திரத்தின் பொருளாகும். இதே கருத்தை திருமுறைகளிலே ஞானசம்பந்தர் பெருமான் பல இடங்களிலே குறிப்பிடுகிறார். அதிலே இரண்டாம் திருமுறையிலே திருவாக்கூர் தாந்தோன்றி மாடம் என்ற ஆலயத்திலே தேவார பாடலிலே அங்கம் ஆரோடும் அருமறைகள் ஐவேள்வி தங்கினார் ஆக்கூரில் தான்றோடி மாடமே என்ற வாக்கின் மூலமாகவும், திரு பிரமபுரம் ஒன்றாம் திருமுறையிலே ஓருருவாயினை என்ற பதிகத்திலே நான்மறையோதி ஐவகை வேள்வி அமைத்தார் ஆரங்கம் முதலெடுத்தோதி என்ற வாக்கின் மூலமாகவும், திரு ஓமமாம்புலியூர் என்ற திருத்தலத்து தேவாரத்திலே மணந்திகள் திசைகள் எட்டும் ஏழிசையும் மலியுமா ஆரங்கம் ஐவேள்வி இணைந்த நாள்வேதம் என்று வாக்கின் மூலமாகவும், திரு மாளிகைத்தேவர் ஒன்பதாம் திருமுறையிலே ஓவாமுத்தி அஞ்சு வேள்வி ஆரங்கம் நான்மறையோர் என்ற வாக்கின் மூலமாகவும் அஞ்சு வேள்வி என்ற இந்த கருத்தை இங்கே பதிவு செய்கின்றார்கள். அஞ்சு வேள்வி என்பது பிரம்மயாகம், தேவயாகம், பிதுர்யாகம், மானுடயாகம், பூதயாகம் என்பனவாகும்.
இதே கருத்தை திருவள்ளுவ நாயனாரும் இல்வாழ்க்கை என்ற அதிகாரத்திலே தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தானென்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. தென்புலத்தார் தெய்வம் விருந்தினன் சுற்றத்தார் தன் குடும்பன் என்ற ஐந்திடத்தும் அறத்தோடு இருக்க வேண்டியது இல்வாழ்வான் கடமையாகும் என்ற குறளிலேயும் நமக்கு இதை உணர்த்துகிறார். இவ்வாறாக ஆகமங்களிலும் வேதங்களிலும் திருமுறைகளிலும் திருக்குறளிலும் சொல்ல நம்முடைய முன்னோர்களுடைய வழிகாட்டிப்படி வாழ்ந்து, அதாவது அறிவுடையார் ஆவதறிவார், அறிவிலார் அகதறி கல்லாதவர். அறிவுடையாரின் சொல்லின்படி நாம் வாழ்ந்து நம் கடமையை சரியாக செய்து ஆனந்தமாக வாழ்வோமாக. ஓம் நம சிவாய.